மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி அவர்கள் ஆத்தூர் தொகுதியில் பல்வேறு கட்டிடப் பணிகளை திறந்து வைத்தும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் கிராம கிராமமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அவருடன் ஆத்தூர் திமுக ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், ராமன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செயல்படுத்தப்பட்டு வருகிறார். அந்த வகையில் இன்று நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் இம்மண்ணின் மைந்தர் பெருமிக்கும் மரியாதை போற்றுதற்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் நமது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போடிக்காமனூர் ஊராட்சிக்கு உட்பட்டதில் நாடக மேடை மற்றும் அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு உணவு மற்றும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்றுமாறு உங்களின் சார்பாக மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய போடி காமன்வாடியுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் அவர்களே, தம்பி சசி அவர்களே, மற்றும் நம்முடைய முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அவர்களே, குறிப்பாக விழாவின் பொருளாளர் ராமன் கூட இங்கே வருகை இருக்கின்ற சித்தையன்கோட்டை இடத்திற்கு வருகை இருக்கின்ற அத்தனை பெருமக்களே, அதற்கு சமுதிரமான சக்தி அவர்களே, தங்கப்பாண்டியன் அவர்களே, நம்முடைய திட்டம் அங்கிருந்து முதல் தெருவிலிருந்து நடந்து மக்களை சந்தித்து இந்த இடத்துக்கு வந்து இந்த கோயில் இங்கே இருக்க அந்த கோயிலுடைய வாசப்படியில அமர்ந்து பேசி எல்லாத்தையும் சந்தித்து விட்டு தெற்கு பக்கம் போய் கடைசியில பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அந்த கடைசிக்கு போய் முடித்து விட்டு, ஆக ஒரு ஊராட்சியில் ஒரு ஒரு கிராமத்தில் மூன்று இடங்களுக்கு கட்டாயம் போக வேண்டும் என்கிற ஊர் நம்முடைய போடிக்காமன்வாடி என்பதை நான் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைய நாளில் இங்கே இந்த கிராமத்திற்கு சொக்கலிங்கபுரம் சரி, வீரச்சக்கம்பட்டியும் சரி, கோடிக்காமன்வாடியும் சரி, தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக உருவாகிட வேண்டும். காரணம், இங்கே பொதுவில் பொதுவில் உள்ள பணிகள் எல்லாம் இங்கே தேர்தலுக்கு வந்த பொழுது அங்கே பஸ் ஸ்டாப் அந்த ஒரு நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல கட்டணும்னா முதல் அந்த கம்மாயில ரோடு போட விடாம தடுத்தாங்க. அதை சமரசம் செய்து அந்த சாலையை அரசாங்கம் கூட வந்து போடுறதுக்கு அனுமதி கொடுக்கலைன்னாலும் கடைசி வரைக்கும் போராடி அந்த சாலையை இந்த ஊருக்கு உருவாக்கி கொடுத்தோம். பின்னால் அங்கே வந்து ஒரு இங்கிருந்து நடந்து செல்லுகின்ற பொழுது வெயில் இருக்கிற காரணத்தால் பேருந்து காத்திருப்பது நமக்கு அந்த திரும்பக்கூடிய இடத்தில் நிழற்குடையும் கொடுத்தோம். இப்பொழுது நம்முடைய அரசு வந்த பின்னால் அந்த பகுதியிலே மதுக்கடை இருக்கக்கூடாது என்று சொன்னோம். அதை உடனே அகற்றி கொடுத்தோம். எதற்காக சொல்றோம் என்றால், எதை சொன்னாலும் மக்கள் சொல்வதுதான் எங்களுக்கு முக்கியம் என்பதை கோடிக்காமன்வாடை ஊராட்சி உண்மையாக மக்களுக்கு மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இப்படித்தான் இருக்க வேண்டும். நம் மீது எவ்வளவு குறைகள் சொன்னாலும் அதையெல்லாம் நிவர்த்தி செய்து அதை மக்களுக்கு மனநிலை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு கூட பாளையங்கோட்டையில போன உடனே நம்ம வந்து பிரச்சாரம் கூட பண்ண விட மாட்டாங்க. ஒரே பார்த்துக்கிறோம்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. எதையும் அந்த ஊருக்காண்டி கேட்க மாட்டாங்க. இதனால இன்றைக்கு வந்த உடனே அன்னைக்கு அங்க ஒரு சிஎஸ்ஐ பள்ளி இருப்பது, குழந்தைகள் இருப்பது, காம்பவுண்ட் வால் இருக்கிறதே தான். அது கூட முதலமைச்சருக்கு உடனே நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு கடிதம் எழுதி, ஏன்னா இப்போ வந்து தனியார் பள்ளிகளுக்கு காம்பவுண்டு கட்டணம்லாம் கட்டுறதில்லை, அரசு தான். இருந்தாலும் அந்த அனுமதியை பெற்று கட்டித்தர வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். முதல் முதல்ல ரோட கிராமப்புற சாலைகளுக்குன்னு கோடையில வந்து முதல் கிராமம் பாளையங்கோட்டை, பிரவாணப்பட்டி, காமம்பட்டி, கூலம்பட்டி இதை இணைக்கின்ற சாலை தான் அமைத்தோம். அப்படி கூட பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஏன்னா எல்லா காய்கறியும் விளையும். அது சுற்றி வர தோட்டம் கூட தண்ணீர் அவ்வளவு செழிப்புமா இருக்கும். கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு உயரம் இருக்கும், ஆள் உயரம் இருக்கும், அவ்வளவு விளைச்சல் இருந்துச்சு. ரோடு போடுறதுக்கு கொஞ்சம் இடத்த கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ரெண்டு அடி இடத்த கூட. அப்புறம் பெஞ்சு கிளறி போட்டு ஒரு வீடை கூட காலி பண்ண சொல்லி அவங்களுக்கு பணம் கொடுத்து அந்த சாலையை அமைத்தோம். அஞ்சு வருஷம் போராடி அந்த சாலையை அமைத்தோம். அதை அது மாதிரி கஷ்டங்கிறத பற்றி நம்ம கவலை. அந்த மக்களுக்கு தேவையானதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை செய்ய முடியாது, செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். சித்தையன்கோட்டையை பொறுத்தளவில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் சித்தையன்கோட்டையாக இருந்தாலும் பொழுது இந்த கிராமங்கள்லாம் கைகோர்த்துத்தான் ஐயா அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினரானார். அவர் போட்ட விதைதான் இன்றைக்கு ஆத்தூருடைய ஆலமரமாக பரவி இருக்கிறது. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு இயக்கம் வளர்ந்ததற்கு காரணம் சித்தையன்கோட்டை, சின்னாளப்பட்டி. ஊருக்கு வரல நீங்க நினைக்கூடாது. ஆனால் என் மனதுக்குள் ஆழமாக பதிந்த ஊர் நம்முடைய ஊர் கோடிக்காமன்வாடி ஊராட்சி.
சித்தேன்கோட்டை, அழகநாயக்கப்பட்டி, சித்தேன்கோட்டை, சேடப்பட்டி, பாளையங்கோட்டை, கூலப்பட்டி, பிரபாம்பட்டி, அப்படியே வந்தால் இந்த பக்கம் சுற்றி வந்தோம்னா ஆத்தூர். அதனால வந்து சீவல்சேரி இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அந்த பக்கம் நமக்கு பெருமாதரவு தந்திருக்கிறார். இதை விட வீரக்கல்ல விட வீரக்கல் என்பது பல கிராமங்கள் உள்ள பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தும் நமக்கு மிக ஆதரவாக பாரப்பட்டி, வீரக்கல் எதையும் சொல்ல முடியாது. எதை கூட்டி சொல்றது, எதை குறை சொல்றது தெரியல. அப்படி குறை சொல்றதுன்னா செந்தில் சிரிக்கிறாரு, கோடாங்கி வச்ச நான் குறை சொல்லலாம். ஆக அதுக்கு இந்த மக்கள் எல்லாம் இல்லத்திலே அன்பு பாசம் இருக்கு. அதனாலதான் ஒரு தெரு தெருவா பூரா இரும்பு குழாயா போட்டார். வீட்டு வீட்டு குழா ஐம்பது லட்ச ரூபாய் குழா போட்டு தண்ணி விட்டுருக்காங்க. ஆக அந்த அளவிற்கு இருக்கார். அந்த அளவிற்கு ஊராட்சி இன்றைக்கு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காரியத்தை நீங்களே செஞ்சீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இதுதான் நான் இந்த மேடை மேடை நாடகமேடை எத்தனையோ நாடகமேடை நூறு நாடகமேடை கட்டியிருக்கிறோம். இந்த அறையை பார்த்தவுடன் ஏதோ ஒரு சாக்கு தான் ஒரு அறை பார்த்தா ஒரு பெரிய நாடகே உள்ள மேல போடலாம் போதும் அவரை கட்டிட்டாங்க. இருந்தால் நமக்கு மனம் பரந்த மனம் இருந்தால் அவைகள் எல்லாமே நன்றாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்திற்கு விடவில்லை. எனவே இந்த நல்ல நாளில் நான் கூட திடீர்னு நேரத்தை சொன்னேன், இன்னைக்கு ஒரே போனேன். அதுக்குள்ளே ஏற்பாடு செய்து பாவம் கஷ்டப்பட்டு நீங்களாம் பாவம் எவ்வளவு சிரமப்படுகிறது எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லணும். அது சொல்லித்தான் அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது அந்த கடைசியில கூட ராமசாமி மீசோட நடத்துறாரு. ராமசாமி தானே? அதான் அதான் எனக்கு எது யாரும் அடையாளம் தெரியாது சாமி, எல்லா பேரும் அடையாளம் மனதில் இருக்கிறது. ஆக அந்த அளவுக்கு உங்களோடு ஒட்டி இதுவரை பயணித்திருக்கிறேன். என்றென்றும் உங்களுக்காக உழைப்பதற்காக நான் இருக்கிறேன். உங்களுடைய அன்பால் ஆசையால் இன்றும் நன்றாக இருக்கிறேன் என்று தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.